அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட நபிமொழிகள் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக பல நபிமொழிகளினுடைய விளக்க உரையை அறிந்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு தீய குணத்தை, அந்த தீய குணம் வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்கு சில வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை ஒரு சில மக்கள் அந்த தீய குணத்தையே தவறாக எண்ணி தன்னிடத்தில் அந்த தீய குணம் இல்லை என்பதை போன்ற ஒரு மனநிலையில அந்த ஹதீஸை தவறாக புரிந்து கொண்ட மக்களும் இருக்கிறார்கள். அந்த தீய குணம் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக திருமறை குரானில் சூரா ஆலி இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சவாதிகளை பற்றி பேசுகிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தன் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து. வானம் பூமி மற்றும் வானம் மற்றும் பூமியினுடைய பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தின் பக்கமும் அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விளை விரையுங்கள். உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சவாதிகளுக்காக வேண்டி அந்த சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். சொர்க்கம் என்பது உருவாக்கப்பட்டது இறையச்சவாதிகளுக்கு, அது வானம் பூமியினுடைய பரப்பளவு கொண்டது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி சர்ராயி வ தர்ராயி, அவர்கள் இன்பத்திலும் செழிப்பிலும் அவர்கள் தர்ம தர்மம் செய்வார்கள், துன்பத்திலும் வறுமையிலும் அவர்கள் தர்மம் செய்வார்கள். வல் காலிமீனல் கைல் வல் ஆஃபீன அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள், நன்மை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அந்த இறையச்சவாதிகளுக்கு பல பண்புகள் இருக்கிறது. ஏராளமான நற்பண்புகளை திருக்குரானில் ஒவ்வொரு இடத்திலும் அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அதுல குறிப்பிட்ட ஒரு மூன்று பண்பை பண்பை அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராயி வத்தர்ராயி, அவர்கள் வறுமையிலும் செழிப்பிலும் தர்மம் செய்வார்கள். வல் காலிமீனல் கைல், அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். வல் ஆஃபீன் அனின்னாஸ், மக்களை எல்லாம் அவர்கள் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப தர்மம் தர்ம சிந்தனை அவர்கள்ட்ட இருக்கும், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த கோபத்தை அடக்கிக் கொள்வதற்கில்ல, சமூகத்துல நீங்க இந்த முன் கோபம் கொண்டவர்களை சமூகத்தில் நிறைய பேர் பார்க்கலாம். சில பேர் புரிந்து கொள்ளவே மாட்டாங்க தான் கோபப்படுறோங்கிறது. சில மக்களுடைய பண்பு எப்படின்னா, சில பேருக்கு தெரிஞ்சிரும் நம்ம உண்மையே கோவப்படுற ஆள் தான் அப்படின்னு. சில பேருக்கு தெரியுது என்ன நியாயத்தை தானே சொன்னம்பாங்க. கடுமையான முறையில் ஆத்திரப்படுவார்கள். தன் குடும்ப பெண்களிடத்துல, குடும்பத்தில் இருக்கிற சிறுவர் சிறுமியர்களிடத்துல, சமுதாயத்தில் ஏராளமான நபர்களிடத்தில் அவர்கள் கோபப்படுவார்கள். ஆனால் அதுல வருத்தத்துக்குரியது என்ன, தான் கோபப்படுறோங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. நான் நியாயத்தை சொல்றேன், நான் சமா அமைதியா தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், என் பண்பே அப்படித்தான், என் வார்த்தையே அப்படித்தான் இருக்கும் என்று சில மக்கள் கோப குணத்தை தன் குடும்ப உறுப்பினரிடத்திலும் சமுதாயத்திடத்திலும் அதிகமாக வெளிப்படுத்துவார்கள். இந்த கோபத்தை பொறுத்தவரை இஸ்லாத்தில் இது நல்ல கோபம் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. சில கோபங்களை கெட்ட கோபம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எது நல்ல கோபமாக மார்க்கம் சொல்லுகிறது என்றால், நபிகளார் காலத்துல நபிகளார் பல நேரங்களில் கோபப்பட்டிருக்கிறாங்க. சமுதாயத்தினுடைய தீமையை பார்க்கும் பொழுது அங்க கோபப்படாமல் மௌனியாக நாம் இருக்கிறோம். இங்க அந்த தீமை வளர்வதற்கு நாம ஊந்துகோலாக இருக்கிறோம், உடந்தையாக இருக்கிறோம் என்று அர்த்தம். ரசூலுல்லாஹ் எந்தெந்த தீமையெல்லாம் துளிர் விட்டு வளர ஆரம்பிக்குதோ அந்த தீமையை கடுமையான முறையில் கோபப்பட்டு தீமையை வேரோடு நபி அவர்கள் பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள். அப்ப சில நேரங்களில் கோபப்படணும். கோபப்படுவது என்பது ஈமான் கொண்டவர்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பண்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் வேறு சில நேரங்கள்ல கோபப்படுவது என்பது நம்முடைய அமலையோ நம்முடைய வாழ்க்கையினுடைய நற்குணத்தையோ வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யத்தையோ கூட சில நேரங்களில் அதை அழித்து நாசமாக்கிவிடும். அமெரிக்காவை சார்ந்த ஒரு நபரை பற்றி ஒரு செய்தியை ஒரு செய்தித்தாளில் போடுறாங்க. அந்த நபர் வந்து என்னன்னா, ஒரு தந்தை, அவர் தன்னுடைய காரை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். பக்கத்துல ஒரு சின்ன பையன், அவருடைய மகன். அந்த மகன் என்ன பண்றாருன்னா சொந்தரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு அஞ்சு ஆறு வயசு தான் இருக்கும். வாப்பாவை கடுமையான முறையில சேட்டை பண்ணி டென்ஷன் ஆக்கி படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கிறார். எல்லா பிள்ளைங்களையும் எப்படி சேட்டை பண்ணுமோ அப்படி அந்த பிள்ளை பண்றாரு. இவரும் சொல்லி சொல்லி பார்க்கிறாரு, திட்டி பார்க்கிறாரு, கேட்கல. கையில ஒரு ஸ்பேனர் வச்சிருந்தார். ஒரு அடி வேகமா கையில ஒரே அடி அடிக்கிறார். அந்த பிள்ளைக்கு அதுக்கப்புறம் அந்த அடி விழுந்து ரத்தம் வந்து பிள்ளையை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. எலும்பு உள்ள நொறுங்கிருச்சு. இதுக்கப்புறம் கையை வந்து சரி பண்ண முடியாது, கையை வெட்டி தான் எடுக்கணுங்கிற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு காரியத்தை ஒரு அஞ்சு வயசு சிறுவனுக்கு அவருடைய தந்தை நிகழ்த்திட்டார். இது உதாரணத்துக்கு சொன்ன சம்பவம். இது மாதிரி ஆயிரம் சம்பவம் சொல்லலாம். கோபத்தில் எடுத்த முடிவின் காரணமாக சிலருடைய உயிர் பறி போயிருக்கிறது, சிலருடைய சொத்துக்கள் பறி போயிருக்கிறது, சிலருடைய உறவுகள் பறி போயிருக்கிறார்கள், சிலருடைய வாழ்க்கையே பறி போன நிகழ்வுகள் எல்லாம் இந்த கோபத்தின் காரணமாக நடந்திருக்கும். இந்த கோபத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஒரு அற்புதமான ஒரு செய்தி சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி நூற்றி பதினான்காவது நபிமொழி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகளார் சொன்னார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுரா, கோபத்தில் பிறரை அடித்து வீழ்த்துவானே அவன் ஒரு வீரனே கிடையாது. பிறரை அடித்து வீழ்த்துவது ஒரு வீரத்தனமா? பத்து பேரை அடிப்பதற்கு அதுக்கெல்லாம் கலைகள் இருக்கிறது. மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்பார்கள், தற்காப்பு கலை என்பார்கள். தற்காப்பு கலை கத்துக்கிட்ட பத்து பேர்ல இருபது பேரை கூட அடிக்கலாம், ஐம்பது பேரை கூட அடிக்கலாம். பிறரை அடித்து வீழ்த்துவது இருக்கிறதே அது ஒரு வீரத்தின் அடையாளம் கிடையாது. நபிகளார் சொல்கிறார்கள், இன்னம ஷதீது அல்லதி எம்லிக்கு நஃப்ஸஹு ஐந்தல் கலபு. கோபம் என்று ஒன்று வரும் பொழுது அதை அடக்கி கொண்டு ஒருவன் இருப்பானே அவன்தான் உண்மையான வீரன் என்று நபிகளார் சொல்கிறார்கள். இஸ்லாத்தின் பார்வையில், அல்லாஹ்வுடைய பார்வையில் வீரன் யார்? பிறர் அடிச்சுட்டான் போய் ஐம்பது பேர் போனா கூட அடிச்சிருவான், அவன் அவ்வளவு பெரிய ஆளு, அவன் பெரிய வீரன். இஸ்லாத்தில் அவன் வீரன் கிடையாது. வீரன் என்பவர்கள் யார் என்றால் உண்மையில் அந்த இடத்தில் கோபப்படுவதற்கு நியாயம் இருக்கும். தான் கோபப்பட்ட சமூகம் தன்னை ஒன்றும் சொல்லாது என்ற நியாய உணர்வு இருக்கும் பொழுது ஒருவர் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வருகிறார் என்றால், ஆத்திரத்தை அடக்கிக் கொள்கிறார் என்றால் அவர்தான் உண்மையில் சமுதாயத்தில் வீரர் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நீங்கள் சம்பவங்களை பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், அவங்கள்ட்ட நியாயமே இருக்காது. கோபத்தை பொறுத்தவரை பாருங்கள், நாம அந்த இடத்துல கோபப்படுறதுக்கு ஒரு நியாயம் இருக்கணும். நியாயமே இல்லாமல் சில பேர் கோபப்படுவாங்க. அந்த இடத்துல இவங்களுடைய வார்த்தை மதிப்பு இழந்து போய் போன காரணத்தினால், இவர்களுக்கு சிலர் கட்டுப்படாத காரணத்தினால், இவர் சொன்ன கருத்துக்கு சிலர் மதிப்பு கொடுக்காத காரணத்தினாலெல்லாம் பல மக்கள் பல நேரங்களில் கோவப்படுவாங்க. வியாபாரத்துல கோவப்படுவாங்க, குடுக்கல் வாங்கல கோவப்படுவாங்க, குடும்பத்துல கோவப்படுவாங்க, பிள்ளைகள் விஷயத்துல கோவப்படுவாங்க. இப்படி பல நேரங்களில் பலரும் கோவப்படுவார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, கோபப்படுவதற்கே சிலருக்கு நியாயம் இருக்கும். அவன் கோவப்பட்டதுல தப்பே கிடையாது, அவன் கரெக்டாக தான் கோவப்பட்டிருக்கிறான் என்ற இடத்தில் கூட நீங்கள் கோவப்படாதீங்க. கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வாங்க. அந்த கோபத்தால் பல சீரழிவுகள், பல பிரச்சனைகள் வந்துவிடும் என்பதை மார்க்கம் சொல்கிறது. நபியினுடைய காலத்துல கோபத்தை கட்டுப்படுத்துற ஒரு நபரை நீங்க பாருங்க. ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு நபி தோழர் வர்றார். இந்த சம்பவத்துக்கு முன்னாடி இன்னொரு செய்தி கூட நீங்க தெரிந்து கொள்ளணும். நபியிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருவர் தன்னுடைய மனைவியோடு வேறொரு அந்நிய ஆடவர் படுக்கையில் இருப்பதை பார்த்தால் என்ன செய்யறதுன்னு கேட்கிறார். ஒரு மனிதர், ஒரு நபித்தோழர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறாங்க, ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவருடைய மனைவியோடு வேறொரு அந்நிய ஆடவர் படுக்கையில் இருக்கிறாங்க, விபச்சாரம் நடக்கிறது. இதை அந்த கணவர் பார்க்கிறார். அப்ப என்ன செய்யணும் அந்த கணவர்? இதை கேட்ட உடனே பக்கத்துல சாது ரதியல்லானவர்கள், சாது பின் சாது பின் அபிவக்காஸ் ரதியல்லானவர்கள் சபையில் இருக்கிறாங்க. கடுமையான முறையில் கோவப்பட்டு சொல்றாங்க, அந்த சபையில் அந்த கணவனாக நான் ஒருவேளை இருந்தோம்னா யார் விபச்சாரத்தில் ஈடுபட்டார்களோ அவருடைய தலையை துண்டா வெட்டி எரிஞ்சிருவேன் அப்படின்னாங்க. சஹாபாக்கள்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, என்ன சாது இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, கொலை பண்ணுவோங்கிறத யார் முன்னாடி சொல்றாங்க? நபி முன்னாடி சாது சொல்கிறார். அப்ப ரசூல்லா வந்து என்னன்னா, இந்த எண்ணம் தவறு, அவருக்கு வந்து ஆத்திரத்துல ஒரு நியாயம் இருக்கு. ரசூல் அந்த ரெண்டையும் கரெக்டா பேலன்ஸ் பண்றாங்க. இவர் சொன்ன சரிதான்ப்பா அப்படின்னா அடுத்து எல்லாரும் ஆயுதத்தை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது கரெக்ட் தப்பா இருமுல, என்னப்பா நீ இப்படி கோவப்படுறேன்னு அங்க கண்டிச்சாங்க நீங்க, அப்ப கோவமே படக்கூடாது போலுக்கு அப்படின்னு ஆயிடும். இதை ரசூல்லா கரெக்டா பேலன்ஸ் பண்றாங்க. நபி அவர்கள் சொல்கிறார்கள், சாதுடைய ரோசத்தை கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுறீங்களா?
சாதை விட நான் ரோஷக்காரன், என்னை விட அல்லாஹ் ரோஷக்காரன். சமுதாயத்துல இந்த உம்மத்துக்குள்ள வெக்கக்கேடான காரியம் உள்ள நுழைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு நபி அவர்கள் அந்த காரியம் தவறு என்பதும், அதே நேரத்தில் அதுக்கு ஆயுதம் தாங்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல செயல் கிடையாது என்பதை நபி அவர்கள் தன் வார்த்தையின் வாயிலாக அங்கே உணர்த்துகிறார்கள், நிரூபிக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்துல ஒருத்தர் கோவப்படுறான்னு வைங்க, அவனை கட்டுப்படுத்த முடியுமா? ஒரு கணவன் இப்படி கோவப்படுறான் அப்படின்னா அவனை கட்டுப்படுத்த வாய்ப்பு கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் தன் தோழர்களை எப்படி உருவாக்குனாங்கன்னு பாருங்க. ஒரு நபி தோழர் ரசூலுல்லாஹ் ஒரு காலத்து ஒரு நேரம் வராங்க, வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என் மனைவியோடு அந்நிய ஆடவர் படுக்கையில் இருந்ததை நான் பார்த்தேன், என் மனைவிக்கு நீங்க தண்டனை கொடுங்கிறாங்க. என் மனைவிக்கு என்ன செய்யுங்க, தண்டனை கொடுங்க. பார்த்துட்டு அவர் தண்டிக்க போகல, அவ்வளவு ஆத்திரம் கோபம். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க. நபி அவர்களுக்கு சொன்ன வார்த்தை இன்னும் அவருக்கு ஆத்திரத்தை தூண்டுது. ஆனால் அவர் அமைதியாக இருக்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஒரு பெண் விபச்சாரம் செய்தார் என்ற குற்றச்சாட்டு என்கிட்ட வருதுன்னா நாலு சாட்சி வேணும். கணவர் நீ சொல்றங்கிறதுனால நான் பிடிச்சி தண்டிக்க முடியாது. நாலு சாட்சியோட வந்தால் அந்த பெண்ணுக்கு தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா உனக்கு தான் தண்டனை கிடைக்கும், இந்த குற்றச்சாட்டை எடுத்துட்டு போயிருந்துட்டாங்க. அந்த நபி தோழருக்கு தாங்க முடியல, மனவேதனை. அல்லாஹ்வுடைய தூதரை, என் மனைவி தவறு செய்யறதை நான் இன்னும் மூணு பேர் கூட்டு வந்து காட்டணுமானா, எந்த விதத்துல நியாயமாகும்? தப்பு பண்றது என் மனைவி, நான் கூட்டு வந்து காட்டினா யாருக்கு மானம் போகும்? எனக்கு தானே மானம் போகும். அப்ப என் மனைவி தவறு செய்தது நான் கூட்டு வந்து காட்டணுமா? நபிகளார் சொல்றாங்க, இப்ப மார்க்க சட்டத்தை தான் நான் பேச முடியும், இல்லாத சட்டத்தை நான் உருவாக்க முடியாது. நீ சாட்சியை கூட்டிட்டு வா, தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலா அனுப்பிட்டாங்க. அந்த நபித்தோழர் சொல்றார், என் விஷயத்தில் அல்லாஹ் விரைவாக எனக்கு ஒரு சட்டத்தை தருவான்னு எதிர்பார்த்துட்டு போறேன்னு போயிட்டாங்க. அல்லாஹ் அப்பதான் சூரா நூர் இருபத்தி நான்காவது அத்தியாயத்தில் லியான் என்று சொல்லப்படுகிற ஒரு சட்டத்தை அல்லாஹ் அருளுகிறான். எந்த விதமான சாட்சி இல்லாத போது தன் மனைவியின் மீது கற்பொழுக்கத்திற்கு எதிராக ஒரு கணவர் குற்றச்சாட்டை வைப்பாரே ஆனால் அவர் நான்கு முறை சத்தியம் செய்ய வேண்டும். என் மனைவி விபச்சாரம் செய்தால் இது உண்மை, அல்லாஹ்வின் மீது ஆணை, நாலு முறை சொல்லு. ஐந்தாவது முறையாக சத்தியம் செய், ஒருவேளை நான் பொய்யனாக இருந்தால், என் மனைவி தவறற்றவளாக இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் என் மீது ஏற்படட்டும் என்று சத்தியம் பண்ணு. இதெல்லாம் நேரடியாக அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய முறையிடுதல். இது உடனடியாக இறைவனால் அந்த சாபம் நிறைவேற்றப்படும் என்று மார்க்கம் சொல்லுது. அந்த பெண் விசாரிக்கப்படுவாள். அவள் ஒருவேளை குற்றத்தை ஒப்புக்கொள்வானே ஆனால் அதுல அங்க சத்தியம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இல்ல நான் தப்பே பண்ணலன்னு அவ சொல்றான்னு வைங்க, அந்த பெண் என்ன சொல்லணும்? நான்கு முறை சத்தியம் செய்ய வேண்டும், என் கணவன் பொய்யன், அவதூறு பேசுறான், என் மீது தேவையில்லாத அபாண்டத்தை சுமத்துகிறான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக என் கணவன் பொய்யன் என்று சொல். ஐந்தாவது முறையாக ஒருவேளை நான் தவறு செய்திருந்தால் அல்லாஹ்வினுடைய கோபம் என் மீது ஏற்படட்டும் என்று நீ சத்தியம் செய். ரெண்டு பேரும் சத்தியம் செய்து சத்தியம் செய்த பிறகு இருவருக்கு மத்தியில் மனவிலக்கு ஏற்படும். நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆத்திரம் நம்ம கணவருக்கு வந்திருக்கும். ரசூல்லா கிட்ட வந்து கேட்கிறாங்க, ரசூல்லா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க.
பிறகு அந்த நபித்தோழர் சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, நான் சாட்சி உருவாக்க முடியுமா? நான் சாட்சிகளை நான் கொண்டு வர முடியுமாங்கிறாங்க. இதுதான் மார்க்க சட்டம் என்ற உடனே அந்த நபித்தோழரால் ஆத்திரத்தை அடக்க முடியல. இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டி கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு போயிட்டாங்க. அல்லாஹ்வும் வசனத்தை இறக்குறான். அந்த வசனம் இறங்கிய பிறகு அந்த பெண்மணி வந்து அப்ப கூட குற்றத்தை ஒத்துக்கல. அப்ப என்ன சொல்றாங்க, நான் தப்பு பண்ணல, என் கணவர் தான் பொய் சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர் தான் பொய்யர், நான் ஒருவேளை பொய் சொல்லி இருந்தால் அல்லாஹ்வுடைய கோபம் என் மீது இறங்கட்டும் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு விட்டும் மனவிலக்கு பெற்றுக்கொண்டு அவங்க புறப்பட்டுட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த பெண் ஒருவேளை பொய் சொல்லியிருந்தால், அல்லாஹ் தான் அறிவான், இந்த பெண் பொய் சொல்லி இருந்தால் இந்த பெண்ணுக்கு விரைவில் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த பெ- அந்த குழந்தை பிட்டங்கள் சிவத்த நிலையில் அந்த குழந்தை பிறக்குமே ஆனால் தவறு இந்த பெண்ணுக்கிட்ட தான் இருக்கு, கணவர்கிட்ட இல்லை. அவன் போய் சொல்லலை, இவ தான் போய் சொல்றான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே மாதிரி குறுகிய சில நாட்கள்ல அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது. பிட்டங்கள் சிவத்த நிலையில் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த முன்னறிவிப்பின் அடிப்படையிலே குழந்தை பிறந்தது. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த இடத்த தப்பு பண்ணது யார் தான்? தெளிவாயிடுச்சு சமுதாயத்துக்கு, அந்த பெண் தான் தவறு செய்தார் என்று தெளிவாயிடுச்சு. ஒரு கணவனுடைய மனநிலை யோசிச்சு பாருங்க, அவனுடைய உச்சபட்ச கோபம் என்று ஒருவனுக்கு வருகிறது என்றால் இந்த இடத்தை தான் வரும். சாது ரதியல்லானவங்க என்ன சொன்னாங்க, நான் கொலை செய்திருப்பேன் என்றார்கள். ரசூலுல்லாஹ் அதை எப்படி ஆர்வம் ஊட்டினாங்க? கொலை செய்யற தப்பு, இந்த ரோஷ உணர்வு சரி, இந்த கோப உணர்வு சரி, இப்படித்தான் கோபப்படணும். தன் மனைவி ஒழுக்கங்கெட்டவள் என்று தெரிந்து கொண்டு வாழ்வதற்கில்லை, அது தையூஸ் என்ற ஒரு பண்பை உருவாக்குமா? நபிகளார் சொன்னார்கள், இவன் மறுமையில் நரகவாசினாங்க. நபிகளார் சொல்கிறார்கள், மூன்று சாரார் இருக்கிறார், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களை கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான், அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தர மாட்டான், நரகத்தில் அவளை அவர்களை வீசி எறிவான். நபிகளார் சொல்லும்போது மூன்று சாரார்களை சொல்கிறார்கள். அதில் ஒரு கூட்டம் தையூஸ். அவர்கள் யார்? தன் குடும்ப பெண்கள் ஒழுக்கங்கெட்ட காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களோடு தங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்களே, அப்படிப்பட்ட ஒழுக்கங்கெட்ட வெக்கங்கெட்ட இந்த ஜென்மங்கள் மறுமை நாளில் சொர்க்கம் நுழையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப கோபம் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, உண்மையிலேயே கோபப்படலான்னு இவர் படலாம், வேற யாராவது பட வாய்ப்பு இருக்குதா? நமக்கு வியாபாரத்துல குடுக்கல் வாங்கல நஷ்டம் வரும், எத்தனையோ பல பிரச்சனை, வீட்டுல மனைவி வந்து நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்க, பிள்ளைங்க நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்க, நமக்கு ஆத்திரம் வரும், கோபம் என்னெல்லாம வரும். ஆனால் இவர் பட வேண்டிய கோபத்தை போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு கிடையாது. ஆனா அவர் கூட என்ன பண்ணாரு, பொறுமையா அந்த வாழ்க்கையை கடந்த நேரத்தை கடந்துட்டார். இவர் இங்க கோபப்பட்டிருந்தாருன்னு வைங்க, இவருக்கு எதிராகத்தான் இஸ்லாம் திரும்பி இருக்கும். இவர் கோபப்பட்டு எதையாவது ஒண்ணு கூடுதல் குறைவாக பேசியிருந்தால், ஏதாவது ஒரு ரியாக்ஷன்ல இறங்கி இருந்தாரு நீங்க டக்குன்னு ஆயுதத்தை எடுத்து நான் கொன்னேன் அப்படின்னா இவரை இஸ்லாமிய மார்க்கம் கொண்டிருக்கும். அப்படிதானே? இஸ்லாமிய சட்டம் இவருக்கு எதிராக திரும்பி இருக்கும். சட்டத்தை உன் கையில நீ எடுக்கக்கூடாது. கோபத்தின் வாயிலாக நீங்கள் எந்த காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, அது உங்களை பிரச்சனையின் பக்கம் தள்ளிவிடும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கோபத்தை வெளிப்படுத்துவன் அல்ல வீரன், அடக்கிக் கொள்பவன் தான் வீரன் என்று நபிகளார் சொன்னார்கள். இன்னைக்கு நீங்க சமுதாயத்துல நிறைய பேர் பார்க்கலாம், என் பக்கத்துல நியாயம் இருக்குன்னாங்க. நியாயம் இருக்கிறவன் தான் அடக்கணும், நியாயம் இல்லாதவங்க கோபமே படக்கூடாது. ஒன்றது நியாயமே இல்லையே. நியாயம் இருப்பவர்கள் என்னிடத்துல நான் கோவப்பட நியாயம் இருக்கு, என் மனைவி மீது கோவப்பட, என் பெற்றோர்கள் மீது கோவப்பட, என் பிள்ளைகள் மீது கோவப்பட, இந்த இடத்துல நான் கோவப்பட எனக்கு நியாயம் இருக்கிறது என்று சொல்பவர்கள் தான் அடக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்கள் அடக்க சொல்லலையே. உன்கிட்ட நியாயம் இருக்குது, நீ தான் அடக்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வுக்காக பொறுமை காத்து நீ அடக்கிக் கொள்வாயானால் நீ இரையச்சவாதிகளுடைய பட்டியலில் நீ இருக்கிறாய், அது உன்னை சொர்க்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதனால நிறைய பேர் பேசுற பேசுற பேச்செல்லாம் இந்த இடத்துல ஏமன் என்ன தப்பு இருக்கு, நான் ஏன் கோவப்படக்கூடாது என்று பேசுவது இந்த நபிமொழியை அவர் சவர் தவறாக புரிந்து கொண்டது என்பதை நம்மால் தெரிய முடிகிறது. வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் பொறுமை என்கிற குணத்தை அதிகமாக தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.